ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரை தற்போது கைப்பற்றியதற்கு பிறகு இந்திய சீனியர் வீரர் ஒருவர் தற்போது ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு அவங்க மைதானத்தில் அழுத சம்பவம் தான் தற்போது அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி இந்த துபாய் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தற்போது கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி 3 முறை ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கைப்பற்றின ஒரே அணி அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காங்க. இதற்கு முன்பாக 2002ஆம் ஆண்டு கங்குலி அவர்கள் தலைமையில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இலங்கை அணியோடு இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பகிர்ந்து கொண்டாங்க. அதற்கு பிறகு மகேந்திர சிங் தோனி அவர்கள் தலைமையில் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்திய அணி வென்றாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக தற்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. இந்த இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு சீனியர் வீரரான முகமது SHAMI அவர்கள் காயத்தில் இருந்து மீண்டு வந்து தற்போது இந்திய அணியில் இடம் பிடிச்சிருந்தாங்க. அவங்க இந்த தொடரில் இந்திய அணிக்கு தேவையான நேரத்தில் சில முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்த தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடுவதற்கு ஒரு முக்கிய பங்காற்றினாங்க. இந்த தொடரில் இந்திய அணி கோப்பையை கைப்பற்றியதன் மூலமாக முகமது SHAMI அவர்கள் தன்னுடைய கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக ஐசிசி கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 13 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இவங்க விளையாண்டு கொண்டு இருந்தாலுமே கூட இதுவரைக்கும் ஒரு முறை கூட இவங்க ஐசிசி தொடரை வென்றது கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில் இவங்க அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் அப்படின்ற பெருமையை பெற்றிருந்த போதிலும் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 20 ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பையை இந்திய அணி கைப்பற்றினாங்க. ஆனால் அப்போது காயத்தினால பார்த்தீங்கன்னா முகமது SHAMI இந்திய அணியில் இடம் பிடிக்கவில்லை. தற்போது 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்திய அணி கைப்பற்றும் போது இவங்க இந்திய அணியில் ஒரு முக்கியமான வீரராக இருந்தது தற்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி வசத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா கோப்பையை வாங்கிய ரோஹித் சர்மா அவர்கள் வந்து வீரர்களோடு இணைந்து போஸ்ட் கொடுத்த போது ஓரத்தில் நின்று கொண்டிருந்த முகமது SHAMI அவர்கள் திடீரென உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க. தன்னுடைய அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்க பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்காம அங்கிருந்து திடீரென நழுவி வெளியில் போயிட்டாங்க. தன்னுடைய கண்களை துடைத்து கொண்டிருந்த அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தினரோடு போய் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருந்த அவருடைய தாய் மற்றும் சகோதரிகள் அவங்கள உடனடியாக சமாதானம் பண்ணாங்க. இந்த கவனித்த விராட் கோலி அவர்கள் உடனடியாக அவங்களுடைய குடும்பத்துக்கு அருகில் போய் முகமது SHAMI அவர்களை சமாதானப்படுத்தி அவங்களிடம் இவங்க பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு முகமது SHAMI அவர்களுடைய தாய் விராட் கோலி அவர்களோட புகைப்படம் எடுத்துக்கொள்ள வந்தபோது அவங்களுடைய காலில் விழுந்து விராட் கோலி அவர்கள் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் தான் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே வேகமாக ட்ரெண்டிங்கில் வந்து கொண்டிருக்கு. முகமது SHAMI தன்னுடைய தாயாரை விராட் கோலி அவர்கள்கிட்ட அறிமுகப்படுத்தும் போது என்னுடைய அம்மா உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. இதை கேட்ட உடனே விராட் கோலி அவர்கள் முகமது SHAMI அவர்களுடைய தாயின் காலில் விழுந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.